Hi viewers, welcome to உங்கள் Hamskani garlands Salem அழகு போடியிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏலக்காயும் கிராம்பு கலந்த மாலைங்க. நம்ம ஒரு கிராம்பு மாலை முழுசா போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டு இருந்த கஸ்டமர் எனக்கு ஏலக்காயும் கிராம்பும் பண்ணி கொடுங்கன்னாரு. சூப்பராக பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு பாருங்களேன், ஏலக்காய் கிராம்பு ஏலக்காய் கிராம்பு ஏலக்காய். இதுலேயே வந்து இந்த கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாருன்னா, கொஞ்சத்துல வந்து எங்களுக்கு ரிங் வேணும். ஸோ அந்த ரிங் கேட்கறது அதிகமாயிட்டனால ரிங் பண்ணிச்சிருக்கோம் பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த ரிங் பார்க்கறதுக்கு அமைப்பா இருக்கு. அப்படியே குஞ்சத்துல பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மிக்ஸ் பண்ணியிருப்போம், தெரியுதா? சூப்பரா இருக்கு பாருங்க. இப்படி பார்க்கறதுக்கே அருமையா இருக்கு. ஸோ ஏலக்காய் மாலையும் கிராம்பு மாலையும் போடுறது வந்து நமக்கு வந்து கஷ்டங்கள் நீங்கும், கந்திஷ்டி போகும், செல்வம் பெருகும், லட்சுமி கடாசம். ஸோ இந்த மாலை வந்து கஸ்டமர் வந்து ஒரு கோயிலுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அருமையா வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த கஸ்டமர்லாம் ஆர்டர் கொடுத்து ஒன் வீக் ஆச்சு. நமக்கு ஒன் வீக் முன்னாடி நீங்க ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நாங்களும் நிதானமா சூப்பரா செஞ்சு கொடுப்போம். எப்பயும் சொல்ற மாதிரி ஆல் ஓவர் இந்தியா கொரியர் வசதி நம்மகிட்ட உண்டு. ஸோ சூப்பரா பேக் பண்ணி எந்த டேமேஜ் இல்லாம நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம். அதனால பாருங்க, ஏன் ஒவ்வொரு வீடியோ நம்ம போடுறோம்னா, நீங்க நினைச்சிருக்க கலர் வருதோ இல்லை, இதுலயே நீங்க வேற சைஸ் கேட்கலாம், வேற மாடல் கேட்கலாம், வேற கலர் கேட்கலாம். உங்க கஸ்டமர் சைஸுமே நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு கல்வியின் அவசியத்தையும் விளையாடுவதின் அவசியத்தையும் நாம் சொல்லிக் கொடுப்போம். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளம். நன்றி, வணக்கம்.